ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்துக்கிட்டு ரொம்பவே ஃபீலிங்கில் இருந்தாங்க. ஏன்னா எப்படியும் இதில் நம்ம தோற்று போயிடுவோம், எல்லா இதுவும் நமக்கு டெட் எண்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம தேவசேனா மேடம் ஒரு கிளவரான ஒரு பிளான் போட்டாங்க இல்லையா, அந்த பிளான் மூலிமா இப்போ அவங்களுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்குது. அது எப்படின்னு பார்க்குறீங்க. இவங்க பண்ணுற எல்லா விஷயமுமே இவங்க ரொம்ப சூப்பர் லாயர், அதுவும் இல்லாமல் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான லாயர் அப்படின்றது தெரியாமல் இந்த ராஜேஸ்வரி வாலாட்டினா. ஆனால் அவள் வாழை ஒட்டா நறுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சுன்னு அவளுக்கு தெரியாமல் போச்சே. சரி, இவளுக்கு எப்படியாச்சும் தான் நமக்கு என்ன போனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் நம்ம மல்லி வந்து எப்படியோ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை எடுத்துட்டாங்க. அதுதான் நமக்கு ரொம்ப இதுவான ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் அது மட்டும் போதாது, இந்த ரஞ்சிதா கிட்ட எப்படியாச்சும் நம்ம வாக்குமூலம் வாங்கணும். அந்த வாக்குமூலத்தை எப்படியாச்சும் நம்ம வாங்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த முடிவு வந்து நல்ல முடிவாக கெட்ட முடிவான்னு பார்த்தீங்கன்னா நல்லதுதாங்க. ஏன்னா ஒரு ஆதாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அதை பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதாச்சும் ஒன்று இருக்கணும்ல. அது மாதிரி தான் இப்போ நம்ம எப்படி ஹோட்டலுக்கு போனால் நமக்கு சப்பாத்தி பூரி பிடிக்கலனாலும் இட்லின்ற ஒன்று ஆல்டர்னேட்டிவ் வச்சுருக்கோம் இல்லையா, இல்லை இட்லி பிடிக்கிறவங்களுக்கு ஆல்டர்னேட்டாக ஒரு பூரி இருக்குல்ல, அந்த மாதிரி நமக்கு ஒரு ஆல்டர்னேட் இருக்கிறது நல்லது தானே. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து தப்பு பொய் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி வாதாடினாலோ இல்லை அவ ஏதாச்சும் ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாலோ இந்த வீடியோ ஆதாரம் இருக்கு இல்லையா, அதை வச்சு எப்படியாச்சும் நம்ம கவுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக எப்படியாச்சும் அந்த இம்ப்ரோடைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எப்படியாச்சும் அவளோட மனசை வந்து ஆழ்நிலையில் போய் டாக்டர்கிட்ட வந்து பேசி அவகிட்டேருந்து வாக்குமூலத்தை வாங்கிட்டாங்க. தேவசேனா வந்து எவ்வளோ கிளவரான ஆளுன்றது இதுலேயே நம்ம பார்த்துட்டோம். அவங்க எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் ஏதோ இந்த சண்டையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போலீஸ் வருவாங்கன்னாங்களே, அந்த மாதிரி இந்த ராஜேஸ்வரி வந்து காய்ச்சி பூச்சின்னு கத்திட்டு இருக்கா. ஓஹோ, இந்த மாதிரியெல்லாம் கேவலமான வேலை பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லையா, யார் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஐடியா கொடுத்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிட்டு இருக்க. நாங்கள் ஏதோ பண்ணுறோம் என்னமோ பண்ணுறோம், நீ தப்பு பண்ணலைன்னா உனக்கு ஏன் உறுத்துது, நீ ஒழுங்காக உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் வேலையை தான் பார்க்க வந்திருக்கேன், என் வேலையை மட்டும்தான் பார்க்க வந்திருக்கேன், இப்போ பாருங்கள் நான் என்ன பண்ணுறேன்னதும் உங்களால் இந்த வாக்குமூலத்தையும் இல்லை அவகிட்டேருந்து ஒரு பொட்டு இது கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரி சவால் விட்டு இருக்க. ஆமாம் மேடம், எங்களால் வாங்க முடியல, வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள், நாங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய பிளான் போட்டோம், ஆனால் கடைசி நேரத்தில் இப்படி சொதப்பிச்சே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு தெரியாத மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க நம்ம தேவசேனா மேடம். இதுதான் அவங்க ஜெயிக்கிறதுக்கான சரியான வழி. எப்பவுமே நம்ம ஒரு விஷயத்த சாதிச்சிட்டோம்னா நான் சாதிச்சிட்டேன் நான் சாதிச்சிட்டேன்னு அப்படியே ஊர் முழுக்க தண்டூரம் அடிக்கிறதை விட்டுட்டு அமைதியாக இருந்தோம்னா அதோடைய பலன் வந்து நமக்கு பெருசாக இருக்கும். அதை விட்டுட்டு சும்மானே தைய தக்கன்னு குச்சிருந்தோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் இருக்கிறத ஊற்றிக்கும். அதனால் பொறுமையாக இருக்கிறாங்க நம்ம தேவசேனா மேடம். தேவசேனா மேடம்க்கு எல்லாமே இனிமேல் நல்லதாக தான் நடக்க போகுது. ஏன்னா அவங்க நல்லவங்களுக்கு ஒரு வழிகாட்டணும், அவங்கள வந்து ஒரு இதுலேருந்து காப்பாற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற இவங்களோட நல்ல மனசுக்கு கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். இப்போ வந்து கோர்ட்டில் அடுத்த இயரிங் வருது. இப்போ ராஜேஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கா. ஐயோ ராஜிமா, எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனை என்னை காப்பாற்றிட்டீங்க, நான் மட்டும் உண்மையை உளறிந்தா என்ன பண்ணுறது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம ஏதோ பேசின மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் மனசில் நம்ம ரஞ்சிதாவுக்கு தோணுது. ஆனாலும் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாமல் நம்ம வந்து உளறிட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அமைதியாக இருக்கா. அதுக்கப்புறமா கோர்ட்டில் ஹியரிங் நடக்குது. எப்படியும் இதுங்க மண்ணை கவிக்க போதுங்க, எதுக்கு இந்த சீனு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக உட்காந்துட்டு இருக்க, அதுக்குள்ள இவங்க இருந்துக்கிட்டு கோர்ட்டில் ஆதாரம் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சப்மிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா ஜட்ஜு இருந்துக்கிட்டு, அடிப்பாவீங்களா நீங்கள் இவ்வளோ கேடு கெட்டவர்களா அப்படின்னு சொல்லிட்டு அவரை முறைச்சி பார்க்க, அதுக்கப்புறமா இது மட்டும் இல்லை ஒரு ஆனர், இன்னொரு ஒரு வீடியோ ஆதாரமும் இருக்குது, அதை நாங்கள் உங்ககிட்ட சப்மிட் பண்ண விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா அவகிட்ட இருந்து இம்ப்ரோடைஸ் பண்ணி வாங்கினாங்க இல்லையா, அந்த வீடியோ ஆதாரத்தையும் காட்டுறாங்க. இது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டரையும் சாட்சிக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இதனால் ஜட்ஜ் இருந்துக்கிட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு கடுங்காவல் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து ஆயுள் தண்டனை கைதியாக உள்ள அமைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இனிமேல் நம்ம வெளியவே வர முடியாது அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இவங்க எப்படி இதை எடுத்துருப்பாளுங்க, நம்ம கிட்ட எடுக்கலன்னு சொன்னாலுங்க, இது பொய் இது பொய் அப்படின்னு சொல்ல, இது பொய்யும் இல்லை உண்மையும் இல்லை, டாக்டர் கண்ணு முன்னாடி தான் எடுத்தோம், நாங்கள் கரெக்டாக எடுத்து முடிக்கிற நேரத்துக்கு எந்த ராஜேஸ்வரி வந்தால் அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், அதுக்குள்ளே நாங்கள் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிட்டோம், அதுக்கு என்ன நாங்கள் பொறுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரியான ஆப்பு வச்சாங்க. இதாண்டா சரியான ஆப்புன்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி. அதுக்கப்புறம் மூஞ்சியை எங்கே தூக்கி வச்சுக்கிறதுன்னு தெரியாமல் சரி நம்மளுடைய கடைசி காலத்தை நம்ம பண்ண தப்புக்காக காலத்தை கடத்து இனிமேலாச்சும் அந்த தப்புலேருந்து உணர்ந்து நம்ம வெளியே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினச்சி உள்ளே போகிறான். அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.